எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோவில் அரச ஊழியர்களுக்குரிய அரச கரும மொழி தேர்ச்சிகள் தொடர்பான சில முக்கியமான விடயங்களையும் தொடர்புடைய சுற்றறிக்கைகளையும் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக அரச கரும மொழி என்று சொல்லுகிற போது, நீங்கள் தமிழ் மொழி மூலமாக உங்களுடைய நியமனத்தை பெற்றிருந்தால் சிங்கள மொழியை இரண்டாம் மொழியாக கற்று நீங்கள் உரிய தகமையை பூர்ணப்படுத்த வேண்டும். நீங்கள் சிங்கள மொழி மூலமாக நியமனம் பெற்றிருந்தால் தமிழ் மொழியை இரண்டாம் மொழியாக கற்று உங்களுடைய மொழி தேர்ச்சி தகமையை பூர்ணப்படுத்த வேண்டும். இதில் முக்கியமாக ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது பதினெட்டு ஆகிய சுற்றறிக்கைகள் மிக முக்கியத்துவம் உடையதாக காணப்படுகிறது. தற்போது நடைமுறையில் இருக்கின்ற சுற்றறிக்கை இரண்டாயிரத்தி இருபது பதினெட்டாம் இலக்க சுற்றறிக்கை. அடுத்ததாக நாங்கள் யார் இந்த மொழி தேர்ச்சி யாருக்கு கட்டாயம் என்று பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் திகதிக்கு பின்பு நியமனம் பெற்ற அரசு அலுவலர்களுக்கு இந்த அரச கர்ம மொழி தேர்ச்சிகள் கட்டாயமானது. நான் குறிப்பிட்ட அந்த திகதிக்கு முன்னதாக நியமனம் பெற்றவர்களுக்கு வந்து இந்த மொழி தேர்ச்சிகள் கட்டாயம் இல்லை. நீங்கள் விரும்பினா விரும்பினால் நீங்கள் அந்த மொழி தேர்ச்சிகளை உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், பெறலாம். ஆனால் அது கட்டாயம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நாங்க முதலாவதாக ரெண்டாயிரத்தி பதினான்கு ஒன்று பழைய சுற்றறிக்கையை பார்க்கின்ற போது ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானத்தின் அடிப்படையில் ரெண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் முதலாம் தேதியிலிருந்து நியமனம் பெற்ற அரசு அலுவலர்கள் ஐந்து வருட காலத்துக்குள் தங்களுடைய அரச கரும மொழி தேர்ச்சியை பெற்றுக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் பல அரசு ஊழியர்கள் தங்களுடைய மொழி தேர்ச்சியை பூரணப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே நான் இந்த சுற்றறிக்கையை பெரிய அளவில் இதில் பேசவில்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபது பதினெட்டாம் இலக்க சுற்றறிக்கை சம்பந்தமாக நாங்கள் விரிவாக பார்ப்போம். இதுதான் தற்போது நடைமுறையில் இருந்து வருகின்ற சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் பார்ப்போமாக இருந்தால் வெளியிடப்பட வெளியிடப்பட்ட திகதியான ரெண்டாயிரத்தி இருபது அக்டோபர் பதினாறாம் திகதியிலிருந்து இது நடைமுறைக்கு வருகிறது. இந்த சுற்றறிக்கை நடைமுறைக்கு வருகின்ற போதும் பழைய ஏற்பாடுகளின்படி அரச கர்ம மொழியை பூரணப்படுத்தாதவர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினான்கு முதலாம் சுற்றறிக்கைக்கு உட்படக்கூடியவர்களுக்கு வந்து இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்ட திகதியிலிருந்து மேலும் மூன்று ஆண்டு காலம் கால அவகாசம் ஒன்றும் அவர்களுக்கு வழங்கப்படக்கூடியதாக இந்த சுற்றறிக்கை காணப்படுகிறது. இதுல முக்கியமாக அரச ஊழியர்கள் மூன்று பிரிவினர்களாக பிரிக்கப்பட்டு ஆரம்ப நிலையில இருக்கிறவர்கள் நூறு மணித்தியாலங்கள், இரண்டாம் நிலையில் இருக்கிறவர்கள் நூற்றி ஐம்பது மணித்தியாலங்கள், அதே நேரம் சிரேஷ்ட நிலையில் இருக்கிறவர்கள் இருநூறு மணித்தியாலங்கள் கொண்ட ஒரு பாடநெறியை அவர்கள் பயில் பயின்று தங்களுக்குரிய மொழி தேர்ச்சியை பூரணப்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் பார்ப்போமாக இருந்தால் ஆரம்ப மட்டம் என்றது தேர்ச்சியற்ற மற்றும் பகுதி அளவில் தேர்ச்சி உடையவர்கள் அலுவலர்கள் அதில் உள்வாங்கப்பட்டார்கள். அதே நேரம் இரண்டாம் நிலை மட்டம் என்று சொல்லுகிற போது முகாமைத்துவ உதவியாளர்கள், தொழில்நுட்பம் சார் மற்றும் தொழில்நுட்பம் சாராத மற்றும் இணைந்த அலுவலர்கள், இலங்கை ஆசிரியர் சேவையை சேர்ந்தவர்கள், அதே நேரம் தாதியர் சேவை மற்றும் இவ்வாறானவர்கள் இதில் இரண்டாம் நிலையில் உள்ளடங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் நிலை என்று சொல்லுகிற போது வெளிக்கள அலுவலர்கள் மற்றும் இலங்கை அதிபர் சேவையைச் சேர்ந்தவர்கள், மற்றது உதவி வைத்திய அலுவலர்கள் போன்ற சிரேஷ்ட நிலை மட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இருநூறு மணித்தியாலங்கள் கொண்ட ஒரு பாடநெறியை பூரணப்படுத்துவது அவசியமாகிறது. இந்த பாடநெறிகளில் நிச்சயமாக அரசு அலுவலர்கள் எண்பது வீதமான ஒரு வரவினை கொண்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நான் ஏற்கனவே கூறிய இரண்டாயிரத்தி ஏழு ஜூலை மாதம் முதலாம் திகதி பின்பு நியமனம் பெற்ற அரசு அலுவலர்கள் இந்த புதிய சுற்றறிக்கை வெளியிடம் வெளியிடப்பட்ட திகதி வரை பூரணப்படுத்தாதவர்களுக்கு மேலும் மூன்று ஆண்டுகள் கால அவகாசம் பற்றி கூறப்பட்டிருக்கிறது. அதே நேரம் புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் புதிதாக நியமனம் பெறுகின்ற ஒரு அரச ஊழியர் தனது நியமன திகதியிலிருந்து மூன்று வருட காலத்துக்குள் இந்த அரச கர்ம மொழி தேர்ச்சியை பெற்றுக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு அதாவது சம்பள ஏற்றங்கள் நிறுத்தப்படுகின்ற சூழ்நிலைகள் ஏற்படலாம். எனவே உரிய காலத்துக்குள் நாங்கள் அதனை பூரணப்படுத்திக் கொள்வது அவசியமாகிறது. மற்றது இந்த அரச கரும மொழி தேர்ச்சிக்கு பொறுப்பாக இருக்கின்ற அரச கரும மொழி திணைக்களம் மற்றும் தேசிய மொழிப்பயிற்சி நிறுவனங்கள் அதுக்கு பொறுப்பாக இருக்கிறது. அதுக்குரிய பாடநெறியை தயாரிக்கின்ற நிறுவனமாக அரச கரும மொழி திணைக்களம் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது அதாவது தேசிய மொழி தகமை மதிப்பீட்டு பரீட்சை ஒன்றினை மொழி அரச கரும மொழி திணைக்களம் நடத்தி வருகிறது. இந்த அதாவது நேஷனல் லாங்குவேஜ் குவாலிஃபிகேஷன் என்று சொல்லுகின்ற என்எல்கியூ, இதில் இந்த பரீட்சைக்கு தோற்றி நீங்கள் உங்களுடைய திறமையை நிரூபிக்கின்ற போது, அதாவது அந்த பரீட்சையில் நீங்கள் எண்பதுக்கும் நூறுக்கும் இடைப்பட்ட புள்ளி ஒன்றை எடுக்கின்ற போது இருபத்தையாயிரம் ரூபாய் ஊக்குவிப்பு கொடுப்பன ஒன்றும், அதே நேரம் அறுபத்தைந்துக்கும் எழுபத்தொன்பதுக்கும் இடையில புள்ளி எடுக்கின்ற போது இருபதனாயிரம் ரூபாய் ஒரு ஊக்குவிப்பு கொடுப்பன ஒன்றும், ஐம்பதுக்கும் அறுபத்தி நான்குக்கும் இடைப்பட்ட புள்ளி எடுக்கின்ற போது பதினையாயிரம் ரூபாய் ஒரு ஊக்குவிப்பு கொடுப்பன ஒன்றும் கூட உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த அத்தோடு உங்களுக்கு சம்பள ஏற்றமும் வழங்கப்படும். அந்த வழங்கப்படுகின்ற சம்பள ஏற்றமானது ஓய்வூதிய ஓய்வூதிய கணிப்புக்கு உட்படாது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அடிப்படை சம்பளத்துக்குள்ள சேர்க்கப்படாது, ஒரு கொடுப்பனவு தான் உங்களுக்கு வழங்கப்படும். ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை அந்த எக்ஸாம் நடத்துவார்கள். ரைட், ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை, ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை நீங்க தோற்றலாம். வருடாந்த எக்ஸாம் நடக்கும். நீங்கள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை தோற்றி ஐம்பது புள்ளிகள் அல்லது அதை விட புள்ளிகளை பெற்றுக்கொள்வது கட்டாயமானதாக காணப்படும். நீங்கள் ஒரு பரீட்சையில் ஏற்கனவே பேமெண்ட் ஒன்றை பெற்றுட்டு அடுத்த பரீட்சையில் நீங்க புள்ளி குறைந்தாலும் உங்களுக்கு அந்த கட்டணங்களை மீள அறவிடப்பட மாட்டாது என்றும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சுற்றறிக்கை நீங்க தெளிவாக வாசித்து விளங்கிக் கொள்வது அவசியமாகிறது. மேலும் இந்த இதில் இந்த அதாவது அரச கரும மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகின்ற போது எழுகின்ற ஏதேனும் பிரச்சனைகளுக்கு ஒரு குழு ஒன்று காணப்படுகிறது. அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக ஒரு குழு ஒன்று இருக்கிறது. ஏழு பேர் கொண்ட ஒரு குழு ஒன்று காணப்படுகிறது. நீங்கள் அதாவது அரச கரும மொழி தேர்ச்சியை க்கு சமமான ஏதேனும் தகமைகள், அதாவது பல்கலைக்கழகங்களில் அல்லது ஏதேனும் நிறுவனங்களில் நீங்கள் ஏதேனும் தகமை ஒன்றை பெற்றிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் அந்த தகமையை இந்த குழுவுக்கு சமர்ப்பித்து அதில் அதாவது அரச கரும மொழி தேர்ச்சியிலிருந்து விலக்கு பெறக்கூடியதாக இருக்கும் என சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அதில் விலக்களிப்புகள் வழங்குவதில்லை. பொதுவாக நீங்கள் அதனை பாடநெறியை பூர்ணப்படுத்துவது பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றது ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்று முக்கியமானது என்று நான் சொன்னேன். அதுகளை எடுத்து வாசித்துக் கொள்ளுங்க. அதே நேரம் இந்த இணைந்த மொழியான ஆங்கில மொழிக்கு ஊக்குவிப்பு கொடுப்பன வழங்குவது தொடர்பான ஒரு சுற்றறிக்கையும் காணப்படுகிறது. அது தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. தொண்ணூத்தெட்டு இருபத்தொன்பதாம் இலக்க சுற்றறிக்கை. அதனுடைய திருத்தம் ஒன்றும் இருக்குது. திருத்தம் என்ற ஒரு இணைப்பு ஒன்று இருக்கு. இருபத்தொன்பது தொண்ணூத்தெட்டு ஒன்று என்று ரோமன் இலக்கம் ஒன்றை கொண்ட சுற்றறிக்கை. அவற்றை நீங்கள் வாசித்துக் கொள்ளுகின்ற போது நீங்கள் இந்த அரச கரும மொழி மற்றும் ஆங்கில மொழியான இணைந்த மொழி இவற்றை இவற்றை இவற்றில் தேர்ச்சி பெற்றிருக்கின்றது தொடர்பான ஒரு கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, இதுல முக்கியமாக சுற்றறிக்கையை நீங்க தெளிவாக வாசித்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்து ஏழு ஜூலை மாதம் முதலாம் தேதிக்கு பின்பு நியமனம் பெற்ற அரச ஊழியர்கள் கட்டாயமாக அரச கரும மொழி தேர்ச்சியை பெற்றுக்கொள்ள வேண்டும். புதிதாக நியமனம் பெறுபவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது பதினெட்டாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் அவர்களுடைய சேவை மட்டத்துக்கு ஏற்றாற்போல அந்த குறித்துரைக்கப்பட்டிருக்கின்ற மணித்தியாலங்களை கொண்ட பாடநெறியை பூரணப்படுத்துவது, அதாவது வெற்றிகரமாக பூரணப்படுத்துவது அவசியமானது என கூறப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பாக அரச கர்ம மொழி திணைக்களம் காணப்படுகிறது. அதில் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் ஊடாக நீங்கள் இந்த பாடநெறியை பூரணப்படுத்தி உங்களுடைய சான்றிதழை உங்களுடைய பர்சனல் ஃபைலுக்கு அட் பண்ணிக்கொள்வது அவசியம். புதிதாக நியமனம் பெறுபவர்கள் கட்டாயமாக மூன்று வருட காலத்துக்குள் உங்களுடைய அரச கரும மொழி தேர்ச்சியை பூரணப்படுத்துதல் அவசியமானது. இது சம்பந்தமாக நான் இது முதலாவது வீடியோவாக நான் வெளியிட்டிருக்கின்றேன். மேலும் ஒரு வீடியோவை நான் விரைவில் இது சம்பந்தமாக வெளியிட இருக்கின்றேன். இந்த வீடியோ தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நோட்டிபிகேஷன் ஊடாக எங்களுடைய வீடியோ தகவலை நீங்கள் பெறலாம். மேலும் அரசு ஊழியர்களுக்காக அரச ஊழியர்கள் என்ற பெயரில் நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் செய்திருக்கிறோம். அதில் பல வீடியோ தகவல்கள், சம்பள ஏற்றங்கள் அல்லது சம்பள அதிகரிப்புகள், மற்றது விடுமுறைகள் சம்பந்தமான பதிவுகள் நாங்கள் அப்லோட் செய்திருக்கிறோம். அவற்றையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். மேலும் இதே போன்ற ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.